தமிழ் சான்றோரையும் ஆன்றோரையும் எனது அருமை சகோதர சகோதரிகளையும் வணங்கி என் சிற்றுரையை ஆரம்பிக்கிறேன். தென்னகத்தையே சூழ்ந்திருந்த அறியாமை இருளை அகற்றி பகுத்தறிவு ஒளியை ஏற்றிட வந்த தலைவர்களில் ஒன்றாவார் நம் KVK சாமி. அவர்கள் பற்றி ஓரிரு வார்த்தைகளை அள்ளி அருமென அள்ளித்தர வந்துள்ளேன். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று வாழ்ந்து வந்த KVK சாமி 1924ஆம் ஆண்டு மேலேரால் கிராமத்தில் உள்ள வெள்ளச்சாமி தேனம்மாள் என்ற தம்பதியினருக்கு ஐந்தாவது மகனாக பிறந்தார். அவர் தனது தொடக்க கல்வியை கீழேரால் கிராமத்தில் உள்ள குருசாமி பிள்ளை ஏட்டுப்பள்ளியில் தனது கல்வியை தொடங்கினார். பின் தனது 7 வயதில் தூத்துக்குடி காரப்பேட்டை பள்ளியிலும் பிறகு கால்டுவேல் மேல்நிலை பள்ளியிலும் தனது படிப்பினை தொடங்கினார். கலைகளுக்கே அரசியாம் கலைமகளுக்கு சொந்தக்காரரான KVK சுவாமி ஆறு கலைகள் 64ஐயும் நன்கு கற்றுத் தெரிந்தவராக பள்ளி படிப்பில் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு பல பரிசுகளையும் பெற்றார். காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனே மீகூறும் மன்னன் நிலம் என்ற வள்ளுவனின் மொழிக்கேற்ப எல்லோரும் வெகு சுலபமாய் உறவு கொள்ளும் வகையில் மிக எளிமையான வாழ்க்கையை மேற்கொண்டு உழைத்து வாழும் உழைப்பாளி வர்க்கத்தின் உண்மை தொண்டரானார் KVK சுவாமி. கருப்பசுவாமி கே வெள்ளச்சாமி தந்தையார் we Karuppaswamy K Vellachami Nadar மகன் கருப்பசுவாமி KVK சுவாமி ஆனார். கழக தோழர்கள் சுவாமி என்று அவரை அன்புடன் அழைத்தனர். சீர்திருத்தமே தனது தொண்டாக கொண்ட KVK சுவாமி தூத்துக்குடியில் பல இடங்களில் சுகாதார குறைவு இருப்பது தெரிந்து அதை கவனித்து அதிகாரிகளிடம் சொல்லி ஏற்பாடு செய்தார். விளையாட்டு பிள்ளை அல்ல வினையாற்று கர்ம வீரர் என்று தந்தை பெரியாரால் புகழ் பெற்றார் KVK சுவாமி. 1948ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு அடையாள மறியலில் ஈடுபட்டு கைதானார். அறிஞர் அண்ணாவின் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அயராது பணிகளை மேற்கொண்டார். பல ஆண்டுகளாய் தொழில் தோழர்கள் நலனுக்காக தொண்டு செய்வதில் காலம் கழித்த அவரை பல தொழிற்சங்கங்களுக்கு தலைவராகினார். இன்றைய குழந்தைகளே வருங்கால இந்தியாவின் தூண்கள் என்று உணர்ந்த KVK சுவாமி எம் பகுதியாம் ஆரோக்கியபுரத்திலும் அதன் சுற்று வட்டாரத்திலும் கல்வி அறிவின்றி சுற்றி திரிந்த எம் சிறார்களுக்கும் கல்வி புகற்றுவதற்கு VVD என்ற பள்ளியை உருவாக்கினார். அறிஞர் அண்ணாவை கொண்டு நாடகங்கள் நடத்தி கழகத்திற்கு பெரும்பணம் திரட்டி கொடுத்தார். இயக்கத்திற்கு எல்லா உதவிகளையும் மறைமுகமாக செய்து கொடுத்த தூத்துக்குடி வணிகர் we. We. Dhanushkodi Nadar அவர்களுக்கு நாடகங்களை கண்டு களித்தனர். தனது பேச்சிலும் ஒவ்வொரு மூச்சிலும் நாட்டு மக்கள் நலனுக்காக பாடுபட்ட KVK சுவாமி சில பொதுஜன விரோதிகளாலும் வெகுஜன விரோதிகளாலும் 20/9/1956ஆம் ஆண்டு வன்முறையாக தாக்கப்பட்டு உயிர் அவர் விட்டு சென்ற வழியில் முத்துமா நகரின் மூன்றெழுத்து மாந்திரங்களுக்கு சொந்தக்காரரான தூத்து விவி தனுஷ் விவிடி குடும்பத்தினர் விவிடி ஆரம்ப பள்ளியை விவிடி மேல்நிலைப் பள்ளியாக உயர்த்தி பல ஏழை எளிய குழந்தைகளின் கல்விக்கண் திறந்து அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றிய ஒளிவிளக்காகவும் திகழ்ந்து வருகின்றன. தற்போது கூட அகிம்சையின் உருவில் அண்ணல் காந்தியாகவும், அன்பின் உருவில் அன்னை தெரசாவாகவும், கல்விக்கண் திறப்பதில் கர்ம வீரர் காமராசராகவும் விளங்கும் விவிடி குடும்பத்தினர் பொற்கரங்களால் விவிடி நினைவு ஆரம்ப பள்ளிக்கு புதிதோர் கட்டடம் மலை போல் உயர்ந்திருக்கிறது என்பதை பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நேர்கொண்ட பார்வையும் நிமிர்ந்த நடையும் யாருக்கு அஞ்சாத சிங்கமாய் வீற்றிருக்கும் இந்நாள் தலைவரால் எம் பள்ளி நல்லதோர் பல்கலைக்கழகமாக விரைவில் உயர்ந்து நிற்கும் என்பதில் சிறிது ஐயமில்லை. KVK சாமி விட்டு சென்ற பணியை தனது விடாமுயற்சினாலும் அயராத உழைப்பினாலும் விவிடி குடும்பத்தினர் செய்து வருகின்றனர். அவர்கள் பணி சிறக்க வாழ்த்தி வணங்குவதோடு மாணவ செல்வங்களாகிய நாமும் அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து வருவோம் என்று இந்நாட்டின் மன்னர்களாக சிறந்த மேதையாக வலம் வருவோம் என்று கூறி வாய்ப்பினை தந்த நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி அமர்கின்றேன். நன்றி, வணக்கம். KVK சுவாமி வளர்க, வாழ்க KVK சுவாமி, வளர்க அவர் புகழ்.